பாப்பா என்ன பண்ற? பூ விற்கிறியா? சாப்பிட்டியா? அம்மா எங்க?
அம்மா வீட்டில் இருக்கு.
என்னாச்சு அம்மாக்கு?
அம்மா இல்லை, வேலை பார்த்துட்டு.
வேலை பார்த்துருக்காங்களா? கால் வலி நீ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கால் வலி சரியாயிடுச்சா? பூ விற்கிறியா? ஆ எஸ். படிக்க ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டியா?
ஆ, அஞ்சாவது.
எத்தனை படிக்கிற நீ? உன் பேர் என்ன?
திவ்யஸ்ரீ.
திவ்யஸ்ரீ. ம், எவ்வளோக்கு இருக்கு பூவை? எல்குள்ள படிக்கிற?
இருதயபுரம்.
நல்லா படிக்கணும் சரியா? அம்மாக்காக நீ பார்க்குற வியாபாரம் பெரிய விஷயம். சூப்பர், வெரி குட். ஓகேவா? சரி இங்கே பாரு, அண்ணன் இது எல்லாத்தையும் வாங்கிட்டா நீ வீட்டுக்கு போய் ஹோம்ஒர்க் எழுதி படிச்சிருவியா? ஆ ஆ அம்மாக்காக நீ உதவுற, உனக்காக அண்ணன் எனக்கு உதவுற. ஓகேவா? எல்லாம் எவ்வளோக்கு இருக்குன்னு சொல்ல அண்ணன் வாங்கிக்கிறான்.
நூற்றி முப்பது.
ஆ
இதில் இதில் அறுபது.
எல்லாம் சேர்த்து முந்நூறுரூவாய்க்கு தான் இருக்கா? ஆ முந்நூறுரூவா ஐநூறுரூவா அண்ணன் உனக்கு தரேன் சரியா? வீட்டுக்கு போய் படிக்கணும் ஓகேவா? அம்மாக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா ஹெல்ப் பண்ணணும். Okay, very good. அம்மாக்காக நீ உழைக்கிறல்ல, கை கொடு, சூப்பர். இதே மாதிரி அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் நீ சரி? அம்மா உன்னை பார்த்துக்கிறாங்கல்ல, நீ அம்மாவை பார்த்துக்கணும் ஓகேவா? ம், உனக்கு பணமும் தருவேன், இன்னொரு கிஃப்ட்டும் தருவேன், வாங்கி ரெண்டு கிஃப்ட் வாங்கிக்கணும் சரியா? ஓகேவா? ம் சரி, எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு கொடு. எல்லாம் சேர்த்து எவ்வளோக்கு இருக்கு? முந்நூறுபாய்க்கா? இந்தா ஐநூறுரூபா இருக்கு. தேங்க்யூலாம் சொல்லுவாங்க. நல்லா படிக்கணும், வெரி படிச்சு அம்மாக்கு இதே மாதிரி என்னைக்கும் அம்மாக்கு எப்பயும் உதவியா இருக்கணும்.
சரியா
படிச்சு என்ன ஆக போற?
சரியா.
பெரிய அளவு போறியா? இருந்தா ஓகே. திவ்யஸ்ரீ டீச்சர் வாழ்த்துக்கள். ஓகேவா? சரி, இந்த கடையில் உனக்கு என்ன வேணுமோ அண்ணன் உனக்கு கிஃப்ட். இன்னைக்கு அண்ணன் ரெண்டு கிஃப்ட் தருவேன், ஸ்நாக்ஸும் தருவேன், படிக்கிற பொருள் வாங்கி தரேன். ஓகேவா? வா, என்ன வேணுமோ வாங்கிக்க வா. உனக்கு பிடிச்சது நீ வாங்கணும்ல, வா வாங்கிக்க. எது? முறுக்கா? முறுக்கா இதுவா? இதே பண்ணு வாங்கிக்கோ, இந்த கேக் வாங்கிக்கோ, வேற என்ன வேணுமோ உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ வாங்கிக்கோ. அது யாருக்கு?
எங்கள் அம்மாவுக்கும் என் தம்பி.
அம்மாவுக்கும் தம்பிக்குமா? சரி வாங்கிக்கோ, என்ன வேணுமோ வாங்கிக்கோ. ஆ போதுமா?
போதும்.
நல்லா படிக்கணும் ஓகேவா? இன்னொரு கிஃப்ட் இருக்கு. ஆ இது அண்ணனோட கிஃப்ட். நீ நல்லா படிக்கிறல்ல, உனக்கு கிஃப்ட் என்ன?
நோட்டு.
நோட்டு, ஸ்கெட்சு, லெட்டெல்லாம் இருக்கு. நல்லா படிக்கணும், ஓகேவா? இன்னொரு ஆசை அண்ணனுக்கு, கொஞ்சோண்டு பூ எடுத்து உன் தலையில வச்சுக்கிறியா? பூ விற்கிற நீ பூ இல்லாம இருக்கலாமா? ஏன்னா நீ அழகா இருக்க, நீ அழகா இருந்து பூ வைக்காம இருக்கலாமா? ஆ, போதுமா அது? வெரி குட், நல்லா வச்சுக்கோ. ஆ, அழகா இருக்கு, இப்ப அழகா
திருக்குறள் ஐம்பது ஒப்பிச்சா இது டிராஃப்ல
வாங்கியிருக்கியா? திருக்குறள் ஐம்பது ஒப்புச்சா? கை கொடு. Very good. Thirukkural ஐம்பது வச்சு டிராஃபி வாங்கியிருக்கியா? Very good. நல்லா படிக்கணும் இதை மாதிரி. அண்ணா உனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்றேன். இங்கே தான் இருப்பியா எப்பயுமே? இங்கே தான் இருப்பியா பூவு? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ வந்து விற்ப. ஆ சரி.
எங்க அம்மா சலால் எங்க அம்மா சலால் இருப்பாங்க.
ஆ, உங்க அம்மாவும் சில நேரம் வைப்பாங்க, நீ சில நேரம் வைப்பியா? உனக்கு எப்பெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது உதவி தேவைப்படுதோ எப்ப தேவைப்படுதோ நீ அப்பெல்லாம் வந்து அண்ணன்ட்ட கேளு. அண்ணன் நம்பர் உனக்கு தரேன். எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, இங்க நியர்பை தான் இருக்கு. நீ ஃபோன் பண்ணு, நான் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணு, நான் இதே மாதிரி டக்குன்னு வந்துடுவேன். ஓகேவா? சந்தோஷமா? ஹாப்பியா போகலாமா? இப்போ நீ எங்க போற நேரா வீட்டுக்கா?
வீட்டுக்கு.
சரி பார்த்து போ. ஆ, பாய், டாட்டா.